அவர்களை திண்டுக்கல் மாவட்ட சங்க சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறோம். நமது மாநில பொருளாளர்.
உருவாக்கிட வேண்டும். அனைத்து வியாபாரிகளை பார்த்து பாதுகாப்பதற்கு அற்புதமாக அவர்கள் நிறைவான பேச்சுக்களை பேச வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரவை.
தேனி மாவட்ட தலைவர் டி செல்வகுமார் அவர்கள், கரூர் மாவட்ட
துணைத் தலைவர் கந்தசாமி அவர்களே, வேறு யாரெல்லாம் சொல்லணுமா சொல்லிடணுமா? மற்றும் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து இணைப்பு சங்கங்களே, இணைப்பு சங்க தேனி மாவட்ட தலைவர் அருமை தம்பி செல்வகுமார் அவர்கள்.
மாநில தலைவர் தலைவர் அப்படியே அணைச்சி ஏற்றிக்கலாம்.
சாரி, கேமரா பாருங்க சார். Okay sir, okay okay. Sir அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்து சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க. சார் கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க சார்.
பழனி தலைவர் சபரிகான் அவர்கள், கோகுலம் சந்திரசேகர்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக திண்டுக்கல் திண்டுக்கல் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று ஒரு அற்புதமான பொதுக்குழு நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்பது தமிழகம் முழுவதும், ஏன் நாடு முழுவதுமே சாமானிய வணிகர்கள் அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆன்லைன் வர்த்தகம், கார்ப்பரேட் கம்பெனியுடைய அத்துமீறல்கள், இதிலிருந்து சிறிய வியாபாரிகளை பாதுகாப்பதற்காகத்தான் தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு பெரும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வருகின்ற முப்பதாம் தேதி திருச்சியிலே கார்ப்பரேட் கம்பெனிகளை எதிர்த்து மாபெரும் முற்றுகை போராட்டம், அடையாளமாக டிமார்ட் அங்கு ஒரு லட்சம் சதுரடிக்கு மேல கட்டிடம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது வளாகத்துள்ளே முற்றுகை போராட்டம். பல்லாயிரக்கணக்கான வியாபாரிகளை திரட்டி கொண்டு எங்கள் வாழ்வார்த்தை காப்பதற்கு, வாழ்வை காப்பதற்கு வருகின்ற முப்பது சனிக்கிழமை அன்று காலை பத்து முப்பது மணி அளவில் அங்கு போராட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த போராட்டம் தொடக்கம், முடிவல்ல.
தொடர்ந்து சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு எந்த தியாகத்தை செய்வதற்கு தயாராகி தயாராகி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் இரண்டு அரசுகளும் இணைந்து சிறு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை கட்டாயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த நிலைப்பாட்டை எடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளிலே அத்தனை லட்ச சாமானிய வணிகர்களும் காணாமல் போவார்கள். அவர்கள் காணாமல் போவது மட்டுமல்ல, அவர்கள் பின்னால் குடியிருப்பு வாசிகள் சங்கடப்பட்டு போவார்கள். காரணம், வயது முதியவர்கள் தன்னுடைய வீட்டுகளிலே நான்கு கடையை கட்டி வாடகை விட்டிருப்பார். மாதம் இருபதாயிரம் ரூபாய் வாடகை வரும், ஏன் முப்பதாயிரம் ரூபாய் கூட வருவது உண்டு. ஆனால் சாமானிய வணிகர்கள் இல்லை என்று சொன்னால் அவருடைய வருமானம் கேள்விக்குறியாக மாறிவிடும். ஆகவே கட்டடம் கட்டிட வரி விதிப்பு அரசுக்கு கட்ட முடியாது, அவர்கள் குடும்ப வாழ்க்கை நடத்த முடியாது. எங்களை சார்ந்த தொழிலாளர்கள் பல லட்சம் தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு இன்றி தவித்து போவார்கள். இதை அரசு உடனடியாக பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று தமிழகம் முழுவதும் சென்னை மாநகரம், திண்டுக்கல் போன்ற பெரும் மாவட்டங்களில் பீடி சிகரெட் விற்பனை செய்கின்ற சாதாரண வியாபாரிகளை காவல்துறை அதிகாரிகள் சோதனை என்ற பெயரில் அழைத்துச் செல்வது, வழக்கு பதிவு செய்வது, அது தேவையில்லாத புகாரை பெற்றுக்கொண்டு வழக்கு பதிவு செய்ய மட்டுமல்ல, கடைகள் சீல் வைப்பு, சிறை என்ற வாசகத்தை அடியோடு எடுத்துவிட வேண்டும் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். சென்னை மாநகர ஆணையர் காவல்துறை அதிகாரிகளை வலியுறுத்தி உடனடியாக அந்த நடவடிக்கை நிறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த வேளையிலே சென்னை காவல்துறை மாநகர ஆணையர் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பள்ளி கல்லூரிகள், அதாவது பள்ளி கல்லூரிகள் அதிகபட்சம் நூறு மீட்டர் அளவுதான், அந்த அளவுக்கு உள்ள யாரும் பீடி சிகரெட் விற்பனை செய்யக்கூடாது. அதே போன்று வியாபாரிகள் தடை செய்யப்பட்ட எந்த பொருளையும் கடையில் விற்பனை செய்யக்கூடாது. குறிப்பாக போதை வஸ்துகள் எதுவாக இருந்தாலும் நாம் கடையில் விற்பனை செய்யக்கூடாது, அது பெரிய பாவமாகிவிடும் என்பதை, அது போன்ற வியாபாரி யாராக இருந்தாலும் அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது. அதே போன்று திண்டுக்கல்லிலே குப்பை வரி, தொழில் வரி, கட்டிட வரி, லைசன்ஸ் வரி என்று பல்வேறு வரிகளை போட்டு உடனடியாக கடை சீல் வைப்பு என்று மிரட்டப்படுவதாக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் மிரட்டாதீர்கள். டாக்டர் கலைஞர் சொல்லியிருக்கிறார்கள், வியாபாரிகள் ஒரு தேன் வண்டிலே வண்டு தேன் பூவில இருந்து எடுக்கக்கூடியவர்கள் வியாபாரிகள். எங்களை கசக்கி புழிந்து விடாதீர்கள். கசக்காமல் நசுக்காமல் அதிகாரிகள் எங்களோடு வரி வசூலித்துக் கொள்ளுங்கள். ஆனால் கசக்கி புளிய வேண்டும் என்று என்று சொன்னால் அதை எதிர்ப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன்.
இப்போ டிமார்ட் போன்ற நிறுவனங்கள்லாம் வந்து இப்போ உள்ள வந்து பெரிய அளவில் தொழில் பண்றதுக்கு இந்த கவர்மெண்ட்டும் ஒரு லைசன்ஸ் கொடுக்குறது ஒரு காரணம். கவர்மெண்ட் சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்க?
கட்டாயமாக, அதாவது நான் தெளிவாக தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே நேரடியாகவே இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். காரணம், இது போன்ற டிமார்ட் வருகின்ற பொழுது அதிகாரிகள் சொன்னார்கள், இது உலகமாக்கிய கொள்கை என்று கூட என்னோடு சொன்னார்கள். கடந்த செல்வி ஜெயலலிதா அம்மா ஆட்சியிலே வால்மார்ட் கட்டிடத்தை எதிர்த்து நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ணிய பொழுது அந்த கட்டிடம் அவருடைய ஆட்சி காலத்திலே சீல் வைக்கப்பட்டது என்பதை நினைவுபடுத்தியிருக்கிறேன். ஆகவே அரசுகள் தான் அனுமதி தரப்பட வேண்டும். தேவைப்படுமையானால் கேரளாவில் போய் ஒரு டிமார்ட்டின் திறக்க சொல்லுங்க. ஒரே ஒரு டிமார்ட்டின் கேரளா மாநிலத்திலே திறந்து விட்டால் தமிழகம் முழுவதும் எங்கு வேணா திறந்துக்கலாம் சொல்லியிருக்கோம். ஆனால் கேரளாவில் யாருக்கும் அனுமதி கிடையாது. லூல் மாலுக்கு தமிழகத்திலே அனுமதி. ஆனால் லூல் மால் போன்ற தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த மாலுக்கும் கேரளாவிலே அனுமதி கிடையாது. ஏன்னா அவர்கள் மாநிலத்தை, அவர்கள் மாநிலத்தில் உள்ள வியாபாரிகளை அவர்கள் பாதுகாக்கின்றார்கள். ஏன் அதை தாண்டி நீங்க அமெரிக்கா நியூயார்க்ல வால்மார்ட்டுக்கு கடையை திறப்பதற்கு அனுமதி தரவில்லை அங்குள்ள கவர்னர். காரணம், அங்குள்ள எட்டு லட்சம் வியாபாரிகள் பாதிக்கப்படுவார்கள் என்ற அச்ச உணர்வோடு அவர்கள் அங்கு பதில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும் சாதாரண வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா தலைச்சுமை வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகள் முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கும். முப்பத்தஞ்சு லட்சம் பேர் என்பது குடும்பம். ஆகவேதான் ஒரு கோடி வாக்காளர்களை உள்ளடக்கியது தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு. எங்கள் வாக்கு சிந்தாமல் சிதறாமல் வர வேண்டும் என்று சொன்னால் அரசு எங்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
இப்போ இந்த அரசு வந்து தவற விட்டுருச்சுங்கிறீங்களா?
அதாவது அரசு இடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறோம், மிக தெளிவாக வைத்திருக்கிறோம்.
வணிகர்களை வந்து பாதுகாக்கிறதுல
நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். போராட்டம் என்பது வியாபாரிகள் மத்தியிலும் ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது. எதிர்த்து போராடுவதற்கு நாம் இருக்கிறோம் என்பதை தட்டி எழுப்பி கொண்டிருக்கிறோம். வியாபாரிகளுக்கு ஒரு புத்துயிர் வந்திருக்கிறது இப்பொழுது. ஆகவே இந்த போராட்டத்துக்கு பிறகு ஒரு மாற்றம் கட்டாயம் ஏற்படும் நம்பிக்கை இருக்கிறது.
மாவட்டத்துல வரைக்கும்
இல்ல சார், நீங்க சொன்னது என்னன்னா ஜெயலலிதா கவர்மெண்ட் சீல் வச்சாங்க. அப்ப இந்த நாலரை ஆண்டு காலத்துல திமுக அரசு வணிகர்களை காப்பாற்றுவதற்கு தவறி விட்டுட்டா?
இல்ல இல்ல அதாவது அன்றைய காலம் வால்மார்ட் கட்டி நாங்க என்ன நாங்க ஒரு மிஸ்டேக் என்னன்னா, அகில இந்திய அளவில் எல்லா அமைப்புகளும் இணைந்து நாங்க எடுத்த முடிவு வெளிநாட்டு நிறுவனங்களை உங்களை அனுமதிக்க கூடாது என்றுதான் அந்த நாங்கள் முடிவெடுத்தோம். அந்த முடிவின்படிதான் வால்மார்ட் கட்டிடம் அமைந்த பொழுது அன்றைய அரசு நாங்கள் எதிர்த்து போராட்டத்துக்கு பிறகு சீல் வைத்தாங்க. அதன் பிறகு வெளிநாட்டு நிறுவனங்கள் கட்டிடம் கட்டலைங்க. டிமார்டின் என்பது இந்த ரிலையன்ஸ் போன்று இவர்கள் எல்லாம் மும்பை சேர்ந்தவர்கள், மும்பை முதலாளி தான். ஆக இங்கு வந்து கடை வைப்பதற்கு அரசு ஒரு உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவில் முதல்ல என்னன்னு சொன்னா, ஒரு ஐம்பது கார்கள் அறுபது கார்கள் நிற்கக்கூடிய இடமாக இருக்கப்பட வேண்டும், மொத்த வியாபாரம் மட்டும்தான் செய்ய வேண்டும், இதுதான் சட்டம். ஆனால் அதை திடீரென்று ஒரு வரியை சேர்த்து விட்டார்கள். எங்க எல்லா வியாபாரமும் செய்யலாம்னு வரி சேர்த்துட்டாங்க. ஆகவேதான் ரீட்டைலுக்கு பிசினஸ் வந்திருக்காங்க. ரீட்டைல் வந்ததுனால நாங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறோம். எதிர்ப்பதை தவிர வேலி இல்லை, வேறு வழி இல்லை. இப்பொழுதுதான் அதை எதிர்க்க தொடங்கி இருக்கிறோம். இதுதான் உண்மை. இனிமேல் அந்த அரசு, இருக்கக்கூடிய அரசு என்ன செய்ய போறாங்க, எப்படி தடை செய்ய போறாங்களா இல்லையா என்பது இனிதான் தெரியும்.
அமெரிக்கால ஐம்பது சதவீதம் வரி அதனால தமிழ்நாட்டு வணிகர்களுக்கு
ஆமா, இல்ல நம்ம நாட்டுக்கே பாதிப்பு தானே. ஐம்பது சதவீதம் வரி ஏய்ப்பு என்பது இந்த ட்ரம்ப் அவர்களை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு கடுமையாக கண்டனத்தை பதிவு செய்யறோம். ஏன்னா தேவையில்லாம இருபது சதவீதம் இன்னைக்கு சொல்றாரு, அடுத்த நாளே ஒரு இருபது சதவீதம் சொல்றாரு. இது ஏதோ சின்ன பிள்ளை விளையாட்டு மாதிரி தேவையில்லாம செய்து கொண்டிருக்கிறார். அதாவது வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கு உலகம் முழுக்க. என்ன போர் நடக்குப்பா? ராணுவ போர் அல்ல, வர்த்தக போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தான் அமெரிக்கா கையில் எடுத்துக்கொண்டு வர்த்தக போரை வைத்து நம்மளை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு ஒரு முடிவெடுத்திருக்கிறது. உள்நாட்டு பொருளை வாங்குங்கள் மக்களே, இந்திய தேசப்பற்று உள்ளவர்கள், இந்தியனாக இருப்பவர்கள் உள்நாட்டு பொருளை வாங்குங்க. அதே போன்று உள்ளூர் உள்நாட்டு வணிகர்களிடம் பொருள் வாங்குங்க, ஆன்லைன்ல வாங்காதீங்க என்பதை கோஷமாக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
இ காமர்ஸ் தொடர்ந்து இப்போ கியூ காமர்ஸ் சொல்லி பத்து நிமிஷம் டெலிவரி வந்துருக்கு.
ஆமா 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 இல்லைன்னா அதுதான், அதாவது ஆன்லைன் ஒட்டுமொத்தமாவே பெரிய பாதிப்பு.
இப்போ அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு?
நீங்க எந்த அதாவது நீங்க சின்ன சின்ன உரி உறிஞ்சி அப்படியே வியாபாரத்தை ஸ்டாப் போட்டு உறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆன்லைன் உரிகிறாங்க, ஒரு பக்கம் டிமார்ட்டின் போன்ற பெரிய தனி மிளகாய் உரிகிறாங்க. இது உரிகிறது காரணமாக நான் சொன்ன வியாபாரிகள் மட்டும் பாதுகாக்கப்படுவதில்லை, வியாபாரிகள் மட்டும் பாதிக்கிறது இல்லைங்க, நாளை கட்டிட உரிமையாளர்களும் பாதிப்பாங்க, தொழிலாளர்களும் பாதிப்பாங்க. இது இடர்பாடுகள் இருக்கு என்பதை முதலமைச்சர் கவனத்துக்கு தெளிவாக கொண்டு சென்றிருக்கிறோம். கட்டாயம் நல்லது நடக்கும் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
போராட்டத்தின் முடிவு வந்து செவிசாய்க்கவில்லைன்னா அடுத்த
அடுத்த போராட்டம் அதே தேதியிலே அடுத்த கட்ட போராட்டம் அந்த முப்பதாம் தேதி அறிவிக்கப்படும்.
மாவட்டத்துல ஒரு டிமார்ட் இருக்கிறது பத்தாம இப்போ நிறைய டிமார்ட் வந்து எல்லா மாவட்டத்திலையும் வரும்போது
தேவைப்படுமையானால் தேவைப்படுமையானால் எங்களை வாழ்வாரத்தை காப்பதற்கு தமிழகம் முழுவதும் ஒட்டுமொத்த கடைகளையும் அடைத்துவிட்டு நாங்கள் வேறு பணிக்கு செல்லையும் தயாராக இருக்கிறோம். டிமார்ட்டின் போன்ற தனி மனிதர்களை வைத்து அவர்கள் வியாபாரத்தை செய்து கொள்ளலாம், தப்பே இல்லை.
வெளி மாநிலத்தை சேர்ந்தவர் இப்ப தமிழகத்தை வந்து அதிகமா வந்து வணிகத்துல ஈடுபடுறாங்க.
அதிகமாக ஆக்குபை பண்ணிட்டாங்க, அவங்க தான் பண்றாங்க. இப்ப நம்ம மாநிலத்தில் உள்ளவங்க மிக குறைவா போய்கிட்டு இருக்கிறாங்க. பேர் தான் கடைகள் இருக்கும், எண்பது விழுக்காடு கடைகள் அன்றாட அவன் வாழ் செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. எண்பது விழுக்காடு கடைகள்ல நாற்பது விழுக்காடு கடைகள் தினசரி வட்டிக்கு பணம் வாங்கி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாற்பது விழுக்காடு கடைகள் மாச வட்டிக்கு வாங்கி வியாபாரம் பண்ண செய்யறாங்க. இருபது விழுக்காடு வியாபாரிகள் தான் வட்டி இல்லாம வியாபாரம் பண்ணுவாங்க. ஆக வியாபாரிகளை பாதுகாப்பது அரசு. ஆக வியாபாரிகளை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் சீரழிஞ்சிடும். இதான் உண்மை நிலவரம்.